ஆமென். அடுத்தது Mathew ஏழாவது அதிகாரம் ஒன்று டு ஐந்து டக்குன்னு முடிச்சிருவோம்.
நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதீர்கள்.
மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். எவன் ஒருத்தன் அக்யூஸ் பண்றானோ அவன் யாரு? பிசாசுக்குரியவன். அல்லேலூயா. ரெவலேஷன் பன்னெண்டுல பத்து வாசிங்க பார்ப்போம். யார் அக்யூசர்னு காமிக்கிறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அப்பொழுது வானத்திலும் வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நம்ம தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரம் உண்டாயிருக்கிறது.
ம் ம் ம்
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர்கள் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ்த்த தள்ளப்பட்டு போவான்.
ஆ இரவும் பகலும் குற்றம் சாட்டுகிற ஒருவன் இருக்கான். யார் அது? அக்யூசர், பிசாசு. அல்லேலூயா. எவன் ஒருவன் மற்றவன் அக்யூஸ் பண்றானோ, எந்த ஒரு விஷயத்துல அக்யூஸ் பண்றானோ, அவன் யாருக்குள்ளவன்? பிசாசை சார்ந்தவன். அவனும் அவனோட பிள்ளையுமா இருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அக்யூசர் யாரு? பிசாசு, அந்தகார கோட்டை. நம்ம வாயில அதான் பவுலப்போஸ்தலன் சொன்னார்ல, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டுனா மட்டும் பேசு, தேவையில்லாத பேசாத. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி பேச துணியும் போது பலது இதே மாதிரி வந்துடும். தேவையில்லாத யாரையும் அக்யூஸ் பண்ணக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அக்யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஞானமுள்ளமா இருக்கணும். உலகத்துல பல காரியங்கள் இருக்கலாம், பலது நடக்கலாம். அல்லேலூயா. ஆமென். நான் சொல்றேன்ல, யாரு வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள், ஓநாய்கள் பலது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் டீச்சர் டீச் பண்ண என் கடமை, அது அக்யூசேஷன் அல்ல. அல்லேலூயா. நான் டீச் பண்ண வேண்டியது என்னோட கடமை. அல்லேலூயா. அவன் ஒரு போலீஸ் இருக்கிறார், அவர்கிட்ட துப்பாக்கி இருக்க தான் செய்யும், அப்படிதானே? அல்லேலூயா. அவருக்கு மேல் கோர்ட்டில் இருந்து ஒரு அனுமதி கொடுத்து ஒரு ஆளை சுட்டு தள்ளனா செய்யணும். அல்லேலூயா. அதே மாதிரி அது அவருடைய கடமை, அது கொலபாதகம் கிடையாது. சேம் வே, அல்லேலூயா. இந்த வசனத்தின் வழியாக போதிக்க வேண்டும், சுட்டி காட்ட வேண்டும், வார்ன் பண்ணணும். தீர்க்கதரிசி எல்லாம் என்ன பண்றாங்க? வார்ன் பண்றாங்க. அல்லேலூயா. அப்படிதானே? அதெல்லாம் அவங்களுடைய டியூட்டி. அல்லேலூயா. அது அக்யூஸ் கிடையாது. அல்லேலூயா. பர்சனல் லைஃப்ல தனி நபரை குறித்து அக்யூஸ் பண்ணா, அல்லேலூயா, அவன் யாரா இருக்கிறான்? அக்யூசரோட சன்னா இருக்கிறான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். லூக்கா ஆறு முப்பத்தி ஏழு.
மற்றவர்களை
மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதீர்கள், அப்பொழுது நீங்களும் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதிருப்பீர்கள்.
ம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
மற்றவர்களை ஆக்கினைக்குள்ளாகும்படி தீர்க்காதிருங்கள்.
ம்
அப்பொழுது நீங்களும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதிருப்பீர்கள்.
இருப்பீர்கள்.
விடுதலை பண்ணுங்கள், நீங்களும் விடுதலை பண்ணப்படுவீர்கள்.
ம். ரெவலேஷன் பன்னெண்டு பத்துல அக்யூசர் என்ன ஆகுது? அக்யூஸ் பண்ணவன் என்ன ஆகுறான் பாருங்களேன்.
இந்தபடி நான் பலவீனமாயிருக்கும் போது
ரெவலேஷன் பன்னெண்டுல பத்து.
அந்தபடி நான் பலவீனமாயிருக்கும் போது பலமனோ பலமுள்ளவனாயிருக்கிறேன்.
ம்
ஆகையால் கிறிஸ்து நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தையிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கணிலும் நான் பிரியப்படுகிறேன்.
ம் ரெவலேஷன் பன்னெண்டுல பத்து அது கிடையாது.
அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது.
ம் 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 ம்
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றஞ்சும
ஒரு நிமிஷம். இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல
குற்றஞ்சுமத்தும் பொருட்டு அவர்கள்
குற்றம் சுமத்தும் பொருட்டு, அக்யூஸ் பண்ணும் பொருட்டு ஆ, ஆ, தாழ தள்ளப்பட்டு போவான்.
அவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போவான்.
அப்ப குற்றம் சாட்டுகிறவன் என்ன ஆகும்? தாழ தள்ளப்பட்டு போவானே தவிர மேல போக மாட்டான். அல்லேலூயா. சாத்தான் அப்படி தள்ளப்பட்டு போறான் அப்படின்னா அவனுடைய பிள்ளைகளாக நம்ம செயல்பட்டால் நம்மளும் தாழ தள்ளப்படுவோம். பரத்துக்குரியவர்கள் அல்ல, போக முடியாது. அல்லேலூயா. அக்யூசிங் அப்படின்றது நம்முடைய வார்த்தையில நம்முடைய வாழ்க்கையிலே வராதபடி. ஸ்தோத்திரம். பல சிச்சுவேஷன் இருக்கலாம், நம்ம அதை பத்தி பேசி டீட்டெயில் ஆராய்ந்து பார்க்கறது அவசியம் இல்லை. அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ளாக கண்களை மூடுவோம். அல்லேலூயா. Obey your teachers. அடுத்து நம்ம பார்த்தோம் ஸ்பீக் ட்ரூத். மற்றதெல்லாம் தீமையினால் உருவாகிறது. Do not divorce, do not accuse. அல்லேலூயா. இந்த காரியங்கள் எல்லாம் பார்த்தோம் இந்த வசனத்தின் வழியாக. அல்லேலூயா. நம்மை தாமே சீர் திருத்துவோமாக. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சீர்கேட்டிலிருந்து நமக்குள்ள அதே போல ஏதாவது ஆமென் செயல்கள் இருந்தால் சீர்கேட்டிலிருந்து மாறி சீர்திருத்தத்துக்கு நேராக கடந்து வருவோமாக. ஸ்தோத்திரம். ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். ஆண்டவர் ஒரு சட்டத்திட்டத்தை வைக்கிறார் அப்படின்னா அதுலயே நடக்கணும்னு விரும்புறாரு. அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொன்னாரு, நீங்கள் என்னிடத்துல அன்பா இருந்தால் என் சட்டத்திட்டங்களை, அதாவது என் கற்பனைகளை கைக்கொள்ள கடவன். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நல்ல தேவனே, அருமையான வழிக்காய் நன்றி. நீர் எங்களோடு கூட இருந்தீர், அதற்காக நன்றி. எங்களை நேசிக்கிறீர் ஆண்டவரே. மனிதன் இணைத்தது, சாரி தேவன் இணைத்தது மனிதன் பிரிக்காது இருக்க கடவன் சொல்லி இருக்குப்பா. இந்த வார்த்தையின் படி ஆண்டவரே, இதுல இருக்கிற தம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் யாரெல்லாம் ஆண்டவரே ஆமென் வாழ்க்கைக்காக கடந்து செல்லுகிற பாதையில இருக்கும்போது கர்த்தர் தாமே அவங்களை போதிங்க ஆண்டவரே. இந்த கட்டளை என்றும் அவங்களுடைய இருதயத்தை விட்டு மாறாதபடி உறுதியா இருக்க கிருபை செய்யும். தேவன் பேர்ல பற்றுதலா இருக்க கிருபை செய்யும். எந்த சூழ்நிலையிலும் எந்த மனிதனை நம்பி ஆமென் தங்களுடைய இருதயத்தை ஓபன் பண்ணாதபடி தேவனிடத்துல ஊற்ற ஆண்டவர் கிருபை செய்யும். தேவனோடு சார்ந்திருந்து பதில் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்வீராக ஆண்டவரே. ஆமென். கர்த்தரை துணையாக கொண்ட ஆண்டவரே குடும்பத்தை நிலைநாட்ட கிருபை செய்யும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படியே செய்தமைக்காய் நன்றி. உலகம் எப்படி வேணாலும் நடக்கலாம்ப்பா, நம்முடைய பிள்ளைகள் அப்படி போகக்கூடாது என்ற ஆமென் நிச்சயத்தை ஆமென் தங்களுடைய இருதயங்களில வைத்துக் கொள்ள ஆண்டவர் கிருபை செய்யும். அப்படியே ஆண்டவர் செய்தமைக்காய் நன்றி. ஒவ்வொரு காரியங்களை இன்னும் கற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நாமம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். இயேசு கிறிஸ்து.